الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது மார்க்க கல்வி தேடுவதை கட்டாய கடமையாக ஆக்கியிருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தொலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிம். ஒவ்வொரு முஸ்லிம் மீது மார்க்க கல்வியை தேடுவது கட்டாய கடமையாகும். இந்த மார்க்க கல்வியை குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில், சலஃப் சாலிஹ் என்கிற சஹாபா பெருமக்களுடைய அடிப்படையில் மக்களுக்கு சொல்லித்தரக்கூடிய அறிஞர்களிடம் மாத்திரம்தான் நாம் பெற வேண்டுமே ஒழிய, பிதஅத்வாதிகளிடம், தவறான சிந்தனைகள் சொல்லக்கூடிய மக்களிடம் ஒருபோதும் மார்க்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடாது. எனவேதான் முஹம்மது பின் சீரீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்வார்கள், இன்ன ஹாதல் இல்ம தீனுன் ஃபன்துரு அம்மன் தஅخذூன தீனக்கும். நிச்சயமாக இந்த மார்க்க கல்விதான் இந்த மார்க்கம், கல்வி வடிவத்தில் தான் இந்த மார்க்கம், இந்த தீன் நம்மிடத்தில் இருக்கிறது. எனவே இந்த மார்க்க கல்விதான் மார்க்கம். எனவே யாரிடம் இருந்து நீங்கள் மார்க்கத்தை பெறுகிறீர்கள் என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். எனவே மார்க்க கல்வியை அதன் தூய வடிவத்தில் கற்றுக்கொள்வதற்கு உண்மையான அறிஞர்களிடமிருந்து மாத்திரம்தான் நாம் மார்க்கத்தை பெற வேண்டும், மார்க்க கல்வியை தேட வேண்டும். சிலர் பிதஅத்துவாதிகள் எழுதிய நூல்களை படித்து, பிதஅத்துவாதிகளிடம் நேரடியாக படித்து, அல்லது பிதஅத்துவாதிகளுடைய காணொளிகளை பார்த்து தவறான சிந்தனைகளுக்கு சென்று விடுகிறார்கள். எனவே அன்பானவர்களே, உண்மையான அறிஞர்களிடமிருந்து மார்க்க கல்வி தேடக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நேரடியாக உலமாக்களிடம் நேரடியாக மார்க்கம் படிக்க முடிந்தால் அல்ஹம்துலில்லாஹ், இதுதான் முதல் படியாக மிக சிறந்த வழி. சரி, நேரடியாக அறிஞர்கள் மார்க்கம் படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்காவிட்டால் குறைந்தது நேர்வழி பெற்ற அறிஞர்கள் எழுதிய நூற்களை படித்து அதனுடைய விளக்கங்களை தெரிந்து கொண்டு மார்க்க கல்வியை நாம் தேடலாம். இதுவும் மார்க்க கல்வி தேடக்கூடிய ஒரு வழிமுறைதான். அல்ஹம்துலில்லாஹ், ஒவ்வொரு துறையிலும் நம்முடைய முன் சென்ற அறிஞர்கள், சமகால அறிஞர்கள் சிறந்த பல நூற்களை எழுதியிருக்கிறார்கள். அந்த நூற்களை ஒரு அறிஞரிடம் அவர்கள் சொல்லக்கூடிய விளக்கங்களின் அடிப்படையில் நாம் படிப்போமேயானால் நிறைய கல்வி விளக்க விளக்கங்களை நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். அந்த அடிப்படையில் அன்பானவர்களே, ஹெச் ஜி டபிள்யூ சி சார்பாக அறிஞர்கள் எழுதிய நூற்களை அடிப்படையாக வைத்து பாடங்கள் நடத்தக்கூடிய ஒரு வகுப்பு இன்ஷா அல்லாஹ் ஆரம்பமாக இருக்கிறது. இதில் கொள்கை தொடர்பாக, இஸ்லாம் சொல்லக்கூடிய உண்மை கொள்கை அகீதா தொடர்பான நான்கு நூற்கள் இன்ஷா அல்லாஹ், நான்கு புத்தகங்கள் பாடமாக நடத்தப்படும்.
முஹம்மத் பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதிய அல் உசூலு ஸலாசா, அல் கவாயிதுல் அர்பஅ, நவாகிதுல் இஸ்லாம் மற்றும் முஹம்மது பின் சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லா அவர்களுடைய ஷர்ஹு உசூலில் ஈமான். அல் உசூலு ஸலாசா இதற்கு அப்துல் ரஸாக் அல் பதர் ஹஃபிதஹுல்லா அவர்கள் சொன்ன விளக்கங்களை அடிப்படையாக வைத்து பாடங்கள் நடத்தப்படும். நவாக்கிதுல் இஸ்லாம் இதற்கு சாலிஹ் அல் ஃபௌசான் ரஹிமஹுல்லா ஹஃபிதஹுல்லா அவர்கள் சொன்ன விளக்கங்களை அடிப்படையாக வைத்து பாடங்கள் நடத்தப்படும். அல் கவாயிதுல் அர்பஆ இதற்கு சுலைமான் ருஹைலி ஹஃபிதஹுல்லா அவர்கள் சொன்ன விளக்கங்களை அடிப்படையாக வைத்து இன்ஷா அல்லாஹ் பாடங்கள் நடத்தப்படும். ஷர்ஹ் உசூலில் ஈமான் அதில் ஓரளவுக்கு விளக்கமாக தான் ஷேக் முகமது பின் சாலிஹ் அல் உசைமீன் எழுதியிருக்கிறார்கள், அது பாடமாக நடத்தப்படும். கொள்கை சார்ந்த இந்த நூற்களை கொண்டு, இந்த புத்தகங்களை கொண்டு உண்மை கொள்கையை நாமும் அறிந்து மக்களுக்கும் நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். இந்த காலகட்டத்தில், குறிப்பாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் தவறான சிந்தனைகள் பரவி கிடக்கின்றன. முஸ்லிம் அல்லாதவர்கள் சொல்லக்கூடிய வழிகட்ட கொள்கைகள் ஒரு பக்கம் என்று சொன்னால், முஸ்லிம்களுக்கு மத்தியில் பல வழிகட்ட கொள்கைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் புதிய புதிய விஷயங்களை, புதிய புதிய சிந்தனைகளை பரப்பி வருகிறார்கள். எனவே இப்படிப்பட்ட காலகட்டத்தில் கொள்கையை அடிக்கடி படிப்பது, ஆழமாக படிப்பது, அதை மக்களுக்கு எடுத்துச் சொல்வது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. எனவே கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளை, இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வகுப்பில் யாரெல்லாம் சேர்ந்து படிக்கலாம் என்று கேட்டால், உலகத்தில் எந்த பகுதியில் இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் சேர்ந்து படிக்கலாம். ஏனெனில் இது ஆன்லைன் வழி வகுப்புகள் என்கிற அடிப்படையில். ஆனால் இதில் சேர்ந்து படிப்பதற்கு குர்ஆன் சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். அரபி மொழியை பார்த்து சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். அரபி மொழி பார்த்து சரளமாக ஓத தெரியாது என்று சொன்னால் இந்த வகுப்பில் படிப்பது சிரமம். அதேபோல் அரபியை சரளமாக படிக்க தெரிந்ததோடு மார்க்க கல்வி தேடுவதிலே பெரிய ஒரு ஆர்வம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் ஆர்வம் உள்ள அரபி மொழியை சரளமாக படிக்க தெரிந்த பதினைந்து வயதுக்கு உட்பட்ட மக்கள் யாராக இருந்தாலும், ஆண்கள் பெண்கள் இன்ஷா அல்லாஹ் சேர்ந்து படிக்கலாம். பாடங்கள் எப்படி நடத்தப்படும் என்று கேட்டால், வாரத்தில் ஒரு சில ஜூம் வகுப்புகள் நடத்தப்படும். அந்த ஜூம் வகுப்பிலும் சொல்லப்படும் நேரத்திலே கலந்து கொண்டு படிப்பது அவசியம். ஜூம் வகுப்பில் நடத்தப்படும் அதே பாடத்தை இன்னும் விளக்கமாக இன்ஷா அல்லாஹ் காணொலியாக வீடியோ வடிவத்திலே நாம் இன்ஷா அல்லாஹ் பகிர்ந்து கொள்வோம். அதை பார்த்து நேரம் ஒதுக்கி படிக்க வேண்டும். அவ்வாறு படிக்கும் பொழுது சொல்லக்கூடிய விளக்கங்களை நோட்ஸ் எடுத்துக்கொள்வதோடு, சொல்லக்கூடிய விளக்கங்களை நோட்ஸ் எடுப்ப எடுத்துக்கொள்வதோடு அதில் சொல்லக்கூடிய ஆதாரங்களை மனனமிட வேண்டும், மனப்பாடம் செய்ய வேண்டும். குர்ஆனுடைய வசனம், ஹதீசுகள் மனப்பாடம் செய்வதோடு இந்த சிறிய சிறிய நூற்கள் அல் உசூலு ஸலாசா, அல் கவாயிதுல் அர்பஅ, அதில் உள்ள புத்தக ஆசிரியர் எழுதிய வார்த்தைகளையும் மனப்பாடமாக செய்ய வேண்டும். எனவே அந்த சின்ன நூற்களில் உள்ள அந்த மத்தன் அதையும் மனப்பாடம் செய்து, விளக்கத்தில் சொல்லப்படும் சில ஆதாரங்களையும் மனப்பாடம் செய்வது, விளக்கங்களை நோட்ஸ் எடுத்து அந்த விளக்கங்களை உள்வாங்க வேண்டும். இந்த வழிமுறையில் தான் இந்த பாடங்களை மாணவ மாணவிகள் படிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதை குறித்து மார்க்க கல்வி தேடுவதிலே ஆர்வம் உள்ள உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள் என்று இருந்தால் அவர்களுக்கும் எடுத்துச் சொல்லுங்கள். நேர்வழியின் பக்கம், நன்மையின் பக்கம் வழி நடத்தக்கூடியவரும் நன்மை செய்யக்கூடியவராக கருதப்படுவார். அத்தாலு அலல் ஹைரி கஃபாயிலிஹி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோருக்கும் மார்க்க கல்வியை அடிப்படை விஷயங்களை முறையாக படித்து உண்மையான கொள்கையின் அடிப்படையில் இருந்து கொண்டு மார்க்கத்தை பின்பற்றி நடக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.